Mahanadhi சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இப்ப நம்ம நிவினோட யமுனா அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க. அதாவது கொடைக்கானலுக்கு கிளம்புறாங்க. ஸோ இப்ப வெறுங்கையோட அனுப்ப முடியாது இல்லையா? அதனால கூடவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரி, கங்கா, அவங்களோட பாட்டி 3 பேருமே வந்து யமுனா, நிவினோட கொடைக்கானலுக்கு வராங்க. இங்க வீட்ல வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்கெல்லாம் ரெடியா தான் இருக்கிறாங்க. ஆனா இங்க யாரு ஆரத்தி எடுக்க வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற யாரும் இல்ல. நம்ம raagini தான் ஆரத்தி எடுக்க வராங்க. ஆரத்தி எடுக்கிற கரெக்டான டைம்ல வந்து நிவினோட அம்மா ஆரத்தி தட்டை தட்டி விட்டு, இவளுக்கு ஒரு ஆரத்தி தான் கேடு, நடந்ததே ஒரு கல்யாணமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கலாட்டா பண்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு விளக்கேற்றும் போது தட்டி விடுறாங்க. பாலும் பழம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யமுனாவை வச்சு செய்கிறாங்க. அதே டைம்ல கடைசியா வந்து நம்ம காவேரி பாட்டி எல்லாரும் கிளம்பி போகும்போது, உன்னைய நம்பி தாம்பா அந்த பொண்ணை விட்டுட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. யமுனாவுக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.